வணக்கம் அன்பு உறவுகளே. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய காணொளி என்ன அப்படின்னா, திருவாரூர் கோவை என்கிற நூலில் வேளாண்குடி மக்களினுடைய வாழ்வியலை பற்றிய பதிவுகள் இருப்பதை நாம் அறிய முடிகிறது. இந்த திருவாரூர் கோவையினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா எல்லப்ப நயினார் என்பவர்தான் இந்த நூலை எழுதியிருக்கிறார். இவருடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டில் இந்த நூல் இயற்றப்பட்டிருக்கிறது. இதனை டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் இந்த நூலுக்கு குறிப்பூரை எழுதி இந்த நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த திருவாரூர் கோவை என்பது திருவாரூரில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய தியாகராச பெருமானை பாட்டுடை தலைவராக கொண்டு பாடப்பட்டு இருக்கிறது. ரொம்ப அற்புதமான நூல், படிக்க வேண்டிய நூல். நம்முடைய உறவுகளுக்கு இந்த நூலை பற்றி தெரிந்திருக்கலாம், பிறருக்கு தெரியாமலும் இருக்கலாம். இந்த நூலில் ஒரு மூன்று பாடல், அற்புதமான பாடல். அந்த மூன்று பாடலை நீங்கள் தொடர்ந்து கேட்க வேண்டும். இந்த காணொளி முடியும் வரை கேட்க வேண்டும். அந்த பாடல் சொல்லக்கூடிய செய்தி என்ன என்பதை பற்றியும் நீங்கள் கேட்க வேண்டும். இந்த மூன்று பாடல்களில் மல்லர் இனத்தார் பற்றிய குறிப்புகள் இருப்பதை நாம் அறிய முடிகிறது. இந்த ஆசிரியர் மல்லரின வேளாளர் நெல் முத்துக்கள் விளைவிக்கின்றனர் என்றும், மல்லரின வேளாளர் ஏர் உழுகின்ற அந்த காட்சியையும், அவர்கள் கூலிக்கு முத்தை அளந்து கொடுத்திருக்கின்றனர் என்கிற காட்சியையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். திருவாரூரினுடைய சிறப்பை கூறும்போது மல்லரின வேளாளர் முத்தை எடுத்து வீசி நாரைகளை விரட்டியிருக்கிறார்கள். அப்படி ஒரு செழிப்பு மிக்கவர்களாக இந்த மல்லரின மக்கள் அங்கே வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற குறிப்பையும் இந்த பாடலிலே ஆசிரியர் எல்லப்ப நயினார் பதிவு செய்திருக்கிறார். இரும்பு போன்ற வலிமை உடைய மல்லரின வேளாளரின் அந்த ஏர் உழவும் கரும்பும் நெல் மணியும் திருவாரூரை செழிக்க வைக்கின்றன. இறைவன் நீலகண்டர் இங்கே அந்த திருவாரூரிலே எழுந்தருளியிருப்பது மல்லரினத்தாரினுடைய வள்ளல் தன்மையை தொடர்ந்து போற்றி சொல்வதற்காகவே இந்த நூல் இயற்றப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிய முடிகிறது. வாருங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பாடல்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன என்பதை அறிவோம்.
திருவாரூர் கோவை பாடல் தொண்ணூற்றி ரெண்டாவது பாடலில் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, முத்தெடுத்த மள்ளரின வேளாளர் வாழும் திருவாரூர் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி. இந்த பாட்டு என்ன அப்படின்னா, ஒரு கோட்டின் இருக்கு இருகனி போல உயர்ந்த கொங்கை இரு கோட்டு இருவர் இங்கிருந்தார் முத்தெடுத்து மல்லர் குறுகோட்டும் தன் வயல் ஆரூர் தியாகர் குளிர்ச்சிலம்பிர் சருகோட்டுங் காதல் எல்லாம் இவர் பார் சென்று சாற்றுதுமே அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டு. இந்த பாட்டு சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, ஒரு கிளையில் இருக்கும் இரு கனி போல உயர்ந்த கொங்கைகளை உடைய தலைவியும் பாங்கியும் இரு கிளைகளாக இங்கு இருந்தார்கள். முத்தை எடுத்து வீசி நாரைகளை விரட்டும் செழிப்பு மிக்க மள்ளரின வேளாளர் வாழும் குளிர்ச்சியான வயல்களை உடைய திருவாரூரில் கோயில் கொண்டு எழுந்தருளி இருப்பவர்தான் அருள்மிகு தியாகராசர். குளிர்ந்த காற்றில் சலசல ஒளியின் அந்த சருகாகச் செய்யும் அந்த ஆசையை அவர்பால் சென்று சாற்றுவோமாக என்று சொல்லக்கூடிய பாடலாக பொருளாக நாம் பார்க்க முடிகிறது. காதலிலும் வீரத்திலும் சிறந்தவர்களாக இந்த மள்ளரின மக்கள் அங்கே வாழ்ந்திருக்கிறார்கள். விவசாயத்திலும் செழிப்பு மிக்கவர்களாக அங்கே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை இந்த பாடலின் வழியாக நாம் அறியக்கூடிய செய்தியாக நாம் பார்க்க முடிகிறது. அடுத்த பாடல் என்ன அப்படின்னா, அதே திருவாரூர் கோவையில் பாடல் இருநூத்தி ரெண்டில் மள்ளரின வேளாளர் ஏர் உழும் திருவாரூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை இந்த பாட்டில் சொல்கிறாங்க. அந்த பாடல் என்ன அப்படின்னா, அரும்பான் மொழியை இருட்குறி வேண்டி அடி வணங்கி இரும்பா மனத்தை நெகிழ்த்ததெல்லாம் மல்லர் ஏறடிக்கும் கரும்பான் மணி சொறி ஆரூற்றே வர கண்டர் வெற்பிர் கரும்பான் நிறைதொடை யாய் கொடை இனியாய் சொல்வதன்றே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாட்டு. இந்த பாட்டு சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, அரும்பு போன்ற மொழியை உடைய தலைவியை இரவு சந்திக்கச் செய்ய வேண்டிய இரவுக்குறியை சொல்லும்படி வேண்டி வணங்கி இரும்பு போன்ற வலிமையான மனத்தை நெகிழச் செய்தது எல்லாம் மள்ளரின வேளாளர் ஏர் உழும் கரும்பும் நெல்மணியும் செழித்து வளர்ந்திடும் திருவாரூரிலே வந்து எழுந்தருளி இருக்கும் நீலகண்டர் மலையிலே மன்மதன் அவரின் வள்ளல் தன்மையை தொடர்ந்து போற்றி சொல்வதற்காகவே இந்த பாடலினுடைய பொருளாக நாம் பார்க்க முடிகிறது. ஒன்றை புரிந்து கொள்ள முடிகிறது இந்த பாடல் இந்த பொருளின் வழியாக.
விவசாயத்திலும் வீரத்திலும் காதலிலும் இறைவனை வணங்கக்கூடிய தன்மையிலும் இந்த மக்கள் அன்பு செலுத்தியிருக்கிறார்கள், அருமையாக வாழ்ந்திருக்கிறார்கள், செழிப்பு மிக்கவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்த பாட்டு என்ன அப்படின்னா, அதே திருவாரூர் கோவையில் பாடல் நானூற்றி நான்காவது பாடல் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, மல்லரின வேளாளர் கூலிக்கு முத்து அளந்து இடுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை இந்த பாட்டில் சொல்கிறாங்க. அந்த பாட்டு என்ன அப்படின்னா, பீலி கருங்களை வெண்குன்றி மாலை பெரும் புலி பல் ஆழி புனைய எயினர் மின்னே தண்டரளம் மல்லர் கூலிக்கு இடுந்திருவாரூர் தியாகர் குவட்டிற் சொல்லாய் ஆழிக்கு மன்னலும் மங்கையும் போனவரு நெறியே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாட்டு. இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னா, மயிர் பீலியிலான கரிய ஆடையையும் வெண்குன்றி மணியிலான மாலையையும் பெரிய புலிப்பல் கோர்த்த தாலியாகிய ஆபரணத்தையும் அணிந்த எயினர் மகளே, கூலிக்கு முத்தை அளந்து கொடுக்கும் மல்லரின வேளாளர் வசிக்கும் திருவாரூர் தியாகராசருக்கு உவந்து சொல்வாய் மகிழ்வுற்று இருக்கும் தலைவனும் தலைவியும் சென்ற நல்ல நெறியை என்று சொல்லக்கூடிய இந்த பாடலினுடைய பொருளாக நாம் பார்க்க முடிகிறது. ஆக இந்த நூலில் மூன்று பாடல்களை நாம் அறிய முடிகிறது. அந்த மூன்று பாடல்களையும் தொடர்ந்து கேளுங்கள். நிறைய தமிழ்.